சைடில் இந்த சைஸ் பத்தாதுக்கா.
ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. ஓம் சாய்ராம். இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் ரொம்ப நாள் கழித்து ஒரு vlog பார்க்க போகிறீங்க. அது என்னென்னா, நீங்கள் எல்லோரும் ரொம்ப நாளாக ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்த 9 வாரம் மகாலட்சுமி விரதம் நீங்கள் இருந்தீங்களே, அது எப்படி இருந்தீங்க அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னும், இந்த 9 வார மகாலட்சுமி விரதம் வந்து நான் தொடங்கின போது என் வீடு தேடி எனக்கு 9 குபேரலட்சுமியோடைய காயின் வந்தது அப்படின்னு நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருந்தேன். ஒரு 3 மாதம் ஆச்சு. லிட்ரலி 3 மாதத்துக்கு முன்னாடி ஷூட் பண்ண வீடியோவை தான் உங்கள் கூட நான் இப்போ ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு இடையில கொஞ்சம் சுத்தமாக டைம் இல்லாமல் போனதுனாலையும், அண்டு 2 மாதம் கழித்து தான் எனக்கு 9 வாரம் வெள்ளிக்கிழமை விரதம் வந்து முடியுது. ஸோ அதையும் தான் அதுக்கு நான் என்னெல்லாம் பண்ணேன், விரதத்தை எப்படி கடைப்பிடிச்சேன், ஒவ்வொரு வாரமும் என்னெல்லாம் பண்ணேன், கோயிலுக்கு என்னெல்லாம் செஞ்சு கொண்டு போனேங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வணக்கம், இது Sagalamum Saibaba. நான் வந்து விரதம் ஸ்டார்ட் பண்ணுற அன்னைக்கே லக்ஷ்மியை வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற மகாலட்சுமியோடைய விக்கிரகத்தை ஒரு வெத்தலை மேலே வச்சுக்கிறேன். அண்ட் என் வீடு தேடி வந்தது இல்லையா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க தான் எனக்கு இந்த காயின் அனுப்புனாங்க. தெரியாதவங்களுக்கு நான் இன்னொரு தடவை சொல்லிடுறேன். நான் 9 வாரம் மகாலட்சுமி விரதம் இருக்கணும் என்னை என் மனசு சொல்லுது, சரி இருக்கலான்னு தொடங்கின அன்னைக்கே பார்த்தீங்கன்னா என் வீடு தேடி 9 மகா குபேரலட்சுமியோடைய காயின் வருது. அது ஒரு சப்ஸ்கிரைபர் மூலயமா எனக்கு வருது. நான் 9 வாரம் விரதம் இருக்கலாம் அப்படின்னு நான் நினச்ச அன்னைக்கே எனக்கு 9 காயின் வருது. ஸோ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, அது கிடைச்ச அன்னைக்கு முதல் வெள்ளிக்கிழமையே நான் வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற மகாலட்சுமியோடைய விக்கிரகத்தை எடுத்து வச்சு, அது கூடவே வேலுக்கும் பாபாவுக்கும் வச்சு வெத்தலை மேலே வச்சு லக்ஷ்மியை சுற்றியும் என்கிட்ட இருந்த அந்த காயினை வச்சு இது போல் அபிஷேகம் பண்ண தொடங்குறேன். ஸோ அபிஷேகம் பண்ணி அதை நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறத தான் நீங்கள் இந்த வீடியோ முழுக்க பார்க்க போகிறீங்க. அண்ட் 9 வாரம் மகாலட்சுமி விரதத்தை நான் எப்படி கடைப்பிடிச்சேன் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறீங்க. முதல்ல அபிஷேகத்துக்கு நான் வந்து வார வாரம் நான் அபிஷேகம் பண்ணேன். லக்ஷ்மிக்கு வாரம் 9 வாரமும் அபிஷேகம் பண்ணேன். ஒரு 5 பொருள் 6 பொருள் அப்படின்னு நம்ம வீட்டில் இருக்கிற பொருள். ஸோ சந்தனம், பன்னீர், திருமஞ்சன பொடி, குங்குமம், மஞ்சள், திருநீருன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் இருக்கிற ஏதோ ஒரு 6 பொருள், அந்த மாதிரி 7, 9 இந்த மாதிரி ஒத்தப்படையில் 5 பொருள், 7 பொருள், 9 பொருள்னு சொல்லிட்டு நீங்கள் எத்தனை பொருளை வேணாலும் அபிஷேகம் பண்ணலாம். அதுபோல் நான் வந்து ஒரு 5 பொருட்களால் அபிஷேகம் பண்ணுறேன். ஸோ இப்போ முதல்ல சந்தனம் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து குங்குமம்.
கரைச்சி எல்லாமே பன்னீரில் குழச்சி ஊற்றலாம், சாதாரண தண்ணியில் குழச்சி ஊற்றலாம். அடுத்து வந்து மஞ்சள். மஞ்சள் ஊற்றும் போது அம்மன் பார்க்க அவ்வளோ அழகாக இருப்பாங்க பாருங்கள். லக்ஷ்மி மாவுக்கு ரொம்ப பிடிச்ச பொருளே எது அப்படின்னு கேட்டிங்கன்னா மஞ்சள் தான். அவ்வளோ எனக்கு மஞ்சள் ஊற்றும் போது மட்டும் அவ்வளோ ரொம்ப பிடிக்கும் பார்க்கவே. ஸோ இந்த மாதிரி மஞ்சள் அண்டு திருமஞ்சள் பொடி அண்டு இது எல்லாத்தையுமே நம்ம குழச்சி லக்ஷ்மிக்கு அபிஷேகம் பண்ணுறோம். இதை வந்து நான் 9 வாரமும் பண்ணினேன். 9 வாரமும் பண்ணிவிட்டு கடைசியாக பன்னீர் ஊற்றிக்கலாம். நம்ம பன்னீர் ஊற்றிட்டு அபிஷேகத்தை முடிச்சுக்கிறோம். பண்ணி முடிச்சுட்டு நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு எலுமிச்சம்பழ தீபத்தை வந்து நான் ஏற்றி வைக்கிறேன். ஒவ்வொரு வாரமும் நான் வீட்டிலையே எலுமிச்சம்பழ தீபத்தை ஏற்றி வச்சேன். உங்களால் கோயிலுக்கு போக முடியும் அப்படின்னா, துர்கை அம்மன் கோயில் இருக்குது அப்படின்னா லக்ஷ்மி விரதம் இருக்கும் போதெல்லாம் துர்கை அம்மனுக்கு கோயிலுக்கு போய் நீங்கள் வந்து விளக்கு ஏற்றலாம். ஆனால் எங்கள் ஊரில் இருக்கிற மாகாளி அம்மன் கோயில் வந்து இப்போ புதுப்பிக்கிறாங்க, அதனால இடிச்சிட்டாங்க. ஸோ என்னால் கோயிலுக்கு போய் விளக்கேற்ற முடியாது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ பாருங்கள் அபிஷேகம் பண்ணி முடிச்சாச்சு. அழகாக லக்ஷ்மி மாவை எடுத்து வெள்ளித்தட்டில் எடுத்து வச்சாச்சு. மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த காயினுக்கும் வந்து பொட்டு வச்சாச்சு. பொட்டு வச்சுட்டு அடுத்தது நான் என்ன பண்ணுறேன்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எங்கள் கோயில் மாகாளி அம்மன் கோயில் வந்து ரினோவேஷன் வேலை நடக்குது. அதனால் மொத்தமாகவே இடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இடித்து புதுசாக கட்டுறாங்க. அதனால் என்னால் கோயிலுக்கு போய் துர்கை அம்மனுக்கு விளக்கேற்ற முடியாத சூழ்நிலைங்கனால நான் வீட்டிலையே எலுமிச்சம்பழ விளக்கு ஏற்றுறேன். ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க வீட்டில் எலுமிச்சம்பழ விளக்கு ஏற்றலாமான்னு. தாராளமாக ஏற்றலாம். நான்லாம் அம்மனை மாகாளி அம்மனை மனசில் நினச்சிட்டு வீட்டில் தான் ஏற்றிக்கிட்டு இருக்கேன். ஸோ லக்ஷ்மிமா பார்க்க எவ்வளோ அழகாக இருக்காங்க இல்லையா? என்னை பொறுத்த வரைக்கும் பூஜை புரஸ்காரங்கள் மட்டும்தான் என்னை கொஞ்சம் தூக்கி நிறுத்துது அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. நான் பூஜை செய்யாமல் இருந்தால் எனக்கு ஒரு மாதிரி டவுன் ஃபீலாக ஆகும். அண்டு இது நான் இப்போ எனக்கு ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா லக்ஷ்மி மாவை நான் வீட்டுக்கு கூப்பிடணும் அப்படின்னா நான் கொஞ்சம் மெனக்கெட்டு லக்ஷ்மி மாவுக்காக விரதம் இருந்து வீட்டில் வந்து நீங்கள் குடியிருக்கணும் அப்படின்னு நான் வேண்டி விரும்பி விரதம் இருந்து இதெல்லாம் கடைப்பிடிச்சாதான் லக்ஷ்மி மா வந்து என் வீட்டில் இருப்பாங்க அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. பட் ஸ்டில் இது எந்த அளவுக்கு உண்மையாக நடந்தது அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க வேண்டாமா? ஒரு மிராக்கல் நடந்தது, உண்மையாலுமே ஒரு மிராக்கல் நடந்தது. இந்த வீடியோட எண்டில் உங்களுக்கு தெரிய வரும் என்ன மிராக்கல் நடந்தது அப்படின்னு. பாபாவுக்கு நம்ம விரதம் இருந்தால் பாபா எப்படி நம்மளை வீடு தேடி வர்றாங்களோ அதே போல் லக்ஷ்மி மாவுக்கு விரதம் இருக்கும்போது லக்ஷ்மி மாவும் வீடு தேடி வர்றாங்க அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோ முடியும் போது தெரிஞ்சுக்குவீங்க. எந்த மாதிரி ரூபத்தில் வந்தாங்க அப்படின்னா, நான் முதல் வாரம் நான் விரதம் இருக்கும்போது காயின் ரூபத்தில் வந்தாங்க லக்ஷ்மிமா வீட்டுக்கு. நான் தொடங்கின முதல் வாரமே என் வீட்டுக்கு 9 காயின் வந்து லக்ஷ்மி ரூபத்தில் வந்த மாதிரி. கடைசி வாரம் என்ன நடந்ததுன்னு வீடியோட கடைசியில் பாருங்கள். இப்போ வந்து 9வது வாரம் நான் என்ன பண்ணுறேன்னா, வீட்டிலேருந்து சக்கரை பொங்கல் நான் சொன்ன மாதிரி 9 வாரமும் அபிஷேகமெல்லாம் இதே போல் விளக்கேற்றுறேன், ஸ்தோத்திரங்கள் படிக்கிறேன், லக்ஷ்மி ஸ்தோத்திரம் பாடல் இதெல்லாம் பாடிட்டு 9வது வாரம் பொங்கல் செஞ்சு கோயிலுக்கு எடுத்துகிட்டு வரேன். மாகாளி அம்மன் கோயில், இதுதான் நான் சொன்ன கோயில். இந்த கோயில் பார்த்திங்கன்னா மொத்தமாக கிளியராக அப்படியே இடிச்சிட்டாங்க. இடித்து வேனிஷ் பண்ணி டிமாலிஷ் பண்ணி ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அம்மனை தூக்கி ஒரு ஓரத்தில் வழிபடுறதுக்குன்னு அளவாக எடுத்து வச்சுருக்காங்க. அம்மனை வைக்கல, ஆக்சுவலாக அம்மன் மாதிரி ஒரு உருவத்தை உருவாக்கி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பக்தர்கள் வருவாங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு உருவத்தை வந்து உருவாக்கி வச்சுருக்காங்க. ஸோ கொண்டு வந்த சக்கரை பொங்கலை அம்மனுக்கு படைச்சிட்டு கூடவே தாம்பூலம் கொண்டு வந்திருந்தேன். கோயிலுக்கு வர ஒரு 9 லேடிஸுக்கு 2 வெத்தலை பாக்கு, பழம் அண்ட் மஞ்சள், குங்குமம், மஞ்சள் கயிறு, இது கூட வளையல் அண்டு சக்கரை பொங்கல் பிரசாதமாக நம்ம வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பெருசாக என்னால் கோயிலுக்கு வந்து ஷூட் பண்ண முடியலை. ஏன்னா நான் ஒருத்தி தான் வந்தேன், எனக்கு ஷூட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. ஸோ நம்ம பிரசாதம் வழங்கணுமா இல்லை தாம்பழத்தை கொடுப்போமா ஷூட்டிங் பண்ணுவோமா அப்படிங்கிற ஒரு நிலமையில ஃபோனை எடுத்து வச்சுட்டு எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். 9 பேருக்கு வெத்தலை பாக்கு தாம்பூலம் கொடுத்துட்டு, உங்கள் எல்லாருக்கும் தெரியும் எனக்கு வெத்தலை பாக்கு தாம்பூலம்னா ரொம்ப ரொம்ப இஷ்டம். ஸோ நான் அதை வந்து வெத்தலை பாக்கு தாம்பூலத்தை கொடுத்துட்டு அண்டு நெக்ஸ்ட்டு வந்து சக்கரை பொங்கலை கோயிலில் இருக்க எல்லாருக்கும் வழங்கிட்டு நான் வந்து லக்ஷ்மி மாக்கிட்ட சொன்னேன், நீங்கள் வீடு தேடி வரணும், 9வது வாரம் நீங்கள் எப்படியாவது என் வீடு தேடி வரணும், என் விரதத்தை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க, என் பூஜையை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா எனக்கு நீங்கள் ஏதாவது ஒரு ரூபத்தில் எனக்கு நீங்கள் அதை காட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அது எப்படி காட்டி கொடுத்தாங்கன்னு ஒரு மிராக்கிளே இருக்குது, அதை நான் இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து லக்ஷ்மி மாவை நான் வணங்கிட்டு மனசார பிரார்த்தனை பண்ணேன். எனக்கு மனசுக்குள்ளே சில கஷ்டங்களும் இருந்தது, சில குறைகளும் இருந்தது. என்னென்னா ரொம்ப முக்கியமாக வீட்டு வேலை தான் ரொம்ப இழுப்பறியாக இருந்தது. அதுக்காகவே இந்த வீட்டு வேலை வந்து முடிக்கிறதுக்காக நான் எவ்வளவோ விரதம் இருந்துட்டேங்க. உண்மையாக சொல்கிறேன், ஒரு 1.5 வருஷமாக நாங்கள் கட்டிக்கிட்டு இருக்கோன்னா இந்த வீடு முடியறதுக்குள்ளே எல்லா கடவுளும் சேர்ந்து என்னை எவ்வளவோ வாட்டி எடுத்துட்டாங்க. அத்தனை பூஜைகளை என்னை பண்ண வச்சாங்க. இவ்வளோ பூஜைக்கு நடுவில் தான் நான் இந்த வீடு கட்டி முடிச்சிருக்கேன் அப்படின்னா எந்த அளவுக்கு தடங்களை நான் சந்திச்சிருப்பேன் அப்படின்னு நீங்கள் நினச்சி பாருங்கள். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன்னா, லாஸ்ட் வீக் என்ன பண்ணுறேன், அந்த காயின் எல்லாம் நான் அபிஷேகம் பண்ண காயினை ஃப்ரேம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணுறேன்.
ஸோ இதெல்லாம் இப்போ நான் வந்து அபிஷேகம் பண்ணி எடுத்து வச்ச காயின்ஸ் இது வந்து ஃப்ரேம் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கேன். நான் எப்படி வந்து என்னோடய காயின் ஃப்ரேமை வந்து ஃப்ரேம் பண்ணேனோ அதே மாதிரி இதையும் நம்ம வந்து ஃப்ரேம் பண்ணி வழிபடலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா கரெக்டாக 9 வாரம் வெள்ளிக்கிழமைக்கு எனக்கு 9 காயின் வந்ததுனால அது வந்து டவுட்டே வேண்டாம், இதை வந்து இப்படியே வச்சு வழிபடுற நேரம் ஃப்ரேம் பண்ணிட்டோம் அப்படின்னா எனக்கு வந்து வழிபடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இது வந்து என்கிட்ட இருக்கிற லக்ஷ்மியோடைய ஃபோட்டோ. லக்ஷ்மி இல்லை, நான் இது நாகாசாய் கோயிலுக்கு போன போது இதெல்லாம் வாங்கியிருந்தேன். 20 ரூபாயோ 25 ரூபாய்க்கோ வாங்கினேன். ஃபஸ்ட்டு நான் வந்து பாபா தான் வாங்கினேன், ரொம்ப பிடிச்சிருச்சுன்னு. அப்புறம் லக்ஷ்மி பார்த்தேன், அப்புறம் விநாயகரை பார்த்தேன், அப்புறம் முருகன், சரி எல்லாமே அழகாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அஷ்டலக்ஷ்மி இப்படின்னு இது வாங்கி 2 மாதம் ஆச்சு. என் வீட்டில் 2 மாசமாக இருக்குது. இந்த இவங்களை மட்டும் பீரோக்குள்ளே வச்சு வழிபட்டுக்கிட்டு இருக்கேன். நான் எப்படி காயின் ஃப்ரேமுக்கு இங்கே பாபா வச்சுருக்கேன், அதே மாதிரி லக்ஷ்மியை வச்சு நம்ம வந்து இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஐடியா.
இது வந்து குபேரலட்சுமியோடைய முகம் தெரிகிற மாதிரி ஒரு லைனில் வச்சுட்டு ரெண்டாவது வந்து நம்பர் தெரிகிற மாதிரி வச்சுக்கலான் இருக்கேன். ஏன்னா இந்த நம்பர் ரொம்ப முக்கியம், இந்த நம்பரையும் நம்ம வழிபடணும். இந்த மூணாவது லைனில் குபேரலட்சுமியவே வைக்கலாம். அதாவது ஃபர்ஸ்ட் லைனில் லக்ஷ்மியோடைய முகம் தெரிய, குபேரலட்சுமியோடைய முகம், ரெண்டாவது லைனில் நம்பர் தெரிகிற மாதிரியும், மூணாவது லைனில் லக்ஷ்மி குபேரலட்சுமியோடைய முகம் தெரிகிற மாதிரி. பாருங்க, ஆர்கானிக்காவே வாராகியம் தாய்க்கு நான் அபிஷேகம் பண்ணி ரெடி பண்ணியிருக்கேன். நான் இந்த லக்ஷ்மியோட காயின்னு நினச்சிட்டேன். அப்புறம் எல்லா அபிஷேகமெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இப்போதான் பார்க்குறேன் இது வந்து வாராகி அப்படின்னு தெரியுது. ஸோ இவங்க ஆர்கானிக்காவே இவங்க வந்து வழியே வந்துட்டாங்க, என்னையும் வழிபடு அப்படின்னு சொல்லி ஆர்கானிக்காக வந்த மாதிரி இருக்கு எனக்கு. ஸோ நான் வந்து தவிர்க்க விரும்பலை. இல்லை அஷ்டலக்ஷ்மியை வைக்கலாமா அப்படின்னு ஒரு யோசனை. ஆனால் இந்த லக்ஷ்மி தான் பார்க்க அழகாக இருக்காங்க, அழகாக இருக்காங்க. எனக்கு என்னென்னா சரி அஷ்டலக்ஷ்மியை வைக்கலாம். 1 2 3 4 5 6 7 8, 8 லக்ஷ்மியும் இருக்காங்க. அஷ்டலக்ஷ்மி, வரலக்ஷ்மி, அதாவது வாராகி லக்ஷ்மி, அதுக்கப்புறம் ஒரு 9 காயினு. ஸோ 8 + 1 9, இங்கே ஒரு 9 காயின், 9 9 18, 18 கூட்டுனா 9. இது நல்லா இருக்கே. ஸோ இது வந்து நல்ல ஐடியாவாக எனக்கு வந்து தோணுது. ஏன்னா அஷ்டலக்ஷ்மி இது வந்து வெறும் தனலக்ஷ்மி, தனலக்ஷ்மியை காட்டிலும் அஷ்டலக்ஷ்மியை வச்சுட்டோம்னா ஒரே நேரத்தில் 8 லக்ஷ்மியையும் வழிபட்ட மாதிரி ஆயிரும். அண்டு வாராகி தாயையும் வழிபட்ட மாதிரி இருக்கும், குபேரலக்ஷ்மியையும் வழிபட்ட மாதிரி இருக்கும். ஸோ ஒரே ஃப்ரேமில் அஷ்டலக்ஷ்மி, வாராகி தாயி, குபேரலக்ஷ்மி 9. ஸோ கணக்கு கூட நல்லா வருது. 8 + 1 9, 9 9 18, 18 கூட்டினா 9 வருது. இது நல்லா இருக்குது.
ஸோ ஃபைனலி பார்த்திங்கன்னா எப்படியோ எக்கச்சக்க குழப்பத்துக்கு அப்புறம் எப்போவோ நான் வாங்கி வச்சுருந்த இந்த ஒரு லக்ஷ்மியோடைய இந்த மேக்னெட் வந்து எனக்கு இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணுறதுக்கு யூஸ் ஆச்சு. ஸோ எனக்கு அஷ்டலக்ஷ்மி வைக்கிறது வந்து சரியாக வரும் அப்படின்னு எனக்கு தோணுனதுனால ஃப்ரேம் கடைக்கு கொண்டு போய் கொடுத்தேன். பட் என்னோட நேரமாக என்னன்னு தெரியலைங்க. நான் வந்து என்னைக்கு கொடுத்தேனோ அன்னையிலேருந்து
எனக்கு 2லேருந்து 3 மாதம் ஆச்சு இந்த காயின் ஃப்ரேம் பண்ணி வாங்க.
நான் போன போது பின்னாடி வைக்கிற வெல்வெட் கிளாத் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்காக வேண்டி நான் நடையாக நடந்து எவ்வளவோ இடத்துல அவரும் ட்ரை பண்ணுறாரு, நாங்களும் ட்ரை பண்ணுறோம். கடைசி வரைக்கும் எங்களுக்கு அந்த ரெட் கலர் ஷீட் கிடைக்கல. அதுக்கு பதிலாக பேப்பர் வச்சு ஒட்ட வைக்கலான்னு நாங்கள் நினச்சாலும் நடக்கவே இல்லை. லக்ஷ்மிமா சரி அவங்களா பார்த்து எப்போ விரும்புகிறாங்களோ அப்போ தானே ஃப்ரேமான உருவத்தில் நம்ம வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு ஒரு கட்டத்தில் நானே ஃபெட்டப் ஆகி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் கோல்டன் ஃப்ரேமெல்லாம் வச்சு பார்த்தேன். எனக்கு கோல்டன் ஃப்ரேம் பிடிக்கல, வுடன் ஃப்ரேம் தான் பார்க்க அழகாக இருக்கும் அப்படின்னு சூஸ் பண்ணேன். ஆனால் லிட்ரலி இதை
இந்த விரதம் எனக்கு முடிஞ்சு 2 மாதம் கழித்து தான் இந்த ஃபோட்டோவையே என்னால் ஃப்ரேம் பண்ண முடிஞ்சுதுன்னு சொன்னால் நம்புவீங்களா?
லக்ஷ்மியை பொறுத்த வரைக்கும் அவங்களா எப்போ வரணும்னு விரும்புகிறாங்களோ அப்போ தான் வருவாங்க, அதுதான் உண்மை. அப்போ நான் அவ்வளோ வருந்தி வருந்தி வழிபட்டதுக்கப்புறமும் எனக்கு எப்படியும் இந்த வெல்வெட் கிளாத் கிடச்சிருச்சு.
ஃபோட்டோ ஃப்ரேம் அண்ணா கூப்பிட்டாரு, கிடச்சிருச்சுமா அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் இந்த வாரம்தான் நான் இதை வந்து ஃபோட்டோவை ஃப்ரேம் பண்ணி கொண்டு வரேன். அதனால தான் இந்த vlog போட எனக்கு இவ்வளவு லேட்டு. அபிஷேகம் பண்ணி விரதம் இருந்து கோயிலுக்கு போய் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது. ஆனால் இந்த ஃப்ரேமை செஞ்சு வீட்டுக்கு கொண்டு வர லக்ஷ்மி மாவாக பார்த்து எப்போ விரும்புகிறாங்களோ அப்போ தானே அது நடக்கும்.
அதுக்கு எனக்கு இவ்வளோ நாள் ஆயிருக்குன்னு சொன்னால் நம்புவீங்களா?
ஸோ செஞ்சு வச்ச ஃப்ரேமை வீட்டுக்கு கொண்டு வந்து வழிபட்டு, ஐ மீன் பொட்டு வச்சு சாமி ரூமில் வச்சு வழிபட நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதில் மிராக்கல் என்னமா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. என்னென்னா, என்னைக்கு இந்த 9வது வாரம் எனக்கு விரதம் முடிஞ்சுதோ அன்னைக்கு தான் நான் இந்த காயினை கொண்டு வந்து ஃப்ரேம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து கொடுக்குறேன். கடைசி வாரம் வெள்ளிக்கிழமை தான் இதை கொண்டு வந்து கொடுக்குறேன். ஆனால் அன்னைக்கு வந்து நடக்கலை, எதுவுமே நடக்கலை. கிளாத் இல்லைன்னு சொல்லி வாங்கி வச்சுட்டாங்க. பட் என் வீடு தேடி அன்னைக்கு ஒரு அஷ்டலக்ஷ்மியோடைய ஒரு பெரிய கேலண்டர் வந்தது அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? எந்த அஷ்டலக்ஷ்மி நான் ஃப்ரேம் பண்ண கொண்டு வந்தேனோ அதே நாளில் என் வீடு தேடி ஒரு அஷ்டலக்ஷ்மியோடைய கேலண்டர் என் வீடு தேடி வந்தது. அது வந்து ஒரு 3 மாதம் இருக்கும் அப்போ வந்தது தான். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
ஸோ இதுதான் அந்த அஷ்டலக்ஷ்மி கேலண்டர். என்றைக்கு நான் வந்து கோயிலுக்கு போயிட்டு வர்றேனோ, லக்ஷ்மிமா நீங்கள் என் பூஜை ஏற்றுக்கிட்டீங்கன்னா வீட்டு தேடி வரணும் அப்படின்னு சொல்கிறேன். வீட்டுக்கு வந்துட்டு காயின் ஃப்ரேம் பண்ணலான்னு கொண்டு போகிறேன். ஆனால் அது வந்து ஃபெயிலியர் ஆகுது. ஏன்னா கிளாத் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னால் ஃப்ரேம் பண்ண முடியலை. ஸோ டிசப்பாயிண்டடாக வீட்டுக்கு ரிட்டன் வர்றேன். வந்து பார்த்தா சாயந்தரம் போல் எனக்கு ஒரு மத்தியானம் போல் 4 மணி போல் எனக்கு வந்து ஒரு பார்சல் வருது. அந்த பார்சலில் அஷ்டலக்ஷ்மியோடைய கேலண்டர் என் வீடு தேடி வருது. அதுவும் 9வது வாரம் விரதம் முடிஞ்ச அன்னைக்கு. அது கூடவே அவங்க மட்டும் வரல, லக்ஷ்மி மா மட்டும் வரல, திருச்செந்தூர் முருகனும் வந்திருக்காங்க அண்ட் விநாயகரும் வந்திருக்காங்க. இந்த 3 கடவுளும் ஒன்றா சேர்ந்து என் வீட்டுக்கு வந்தாங்க. ஸோ இந்த மகாலட்சுமி விரதம் எனக்கு இனிதே நிறைவடைந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஃப்ரேம் வேணால் லேட்டாக வந்திருக்கலாம், ஆனால் எந்த அஷ்டலக்ஷ்மியை நான் ஃப்ரேம் பண்ண கொடுத்துட்டு வர்றேனோ அதே அஷ்டலக்ஷ்மி எனக்கு கேலண்டர் ரூபத்தில் வீடு தேடி வந்ததும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
ஸோ இதை வந்து சிவகாசியிலேருந்து வந்ததுன்னு நினைக்கிறேன். இதை அனுப்பி வச்ச சப்ஸ்கிரைபருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிறேன். சரியான நேரத்தில் அனுப்புனீங்க, ஆனால் என்னால் தான் உங்களுக்கு உடனே நன்றி சொல்ல முடியலை, கொஞ்சம் தாமதமாக சொல்கிறேன். ஸோ இந்த மகாலட்சுமி விரதம் எனக்கு உண்மையாலுமே ரொம்ப பிளெஸ்டாக தான் நான் ஃபீல் பண்ணுறேன். நான் இந்த விரதம் இருக்கலான்னு முடிவு பண்ண முதல் வாரம் என் வீடு தேடி 9 காயின் வருது.
அண்டு இந்த விரதம் முடித்த கடைசி வாரம் என் வீடு தேடி அஷ்டலக்ஷ்மி கேலண்டர் வருது. அண்ட் அதே அஷ்டலக்ஷ்மியை தான் நான் வச்சு அந்த காயினை ஃப்ரேமும் பண்ணி வழிபடலாம் அப்படின்னு முடிவும் எடுக்கிறேன்.
ஸோ ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மகாலட்சுமி விரதம் ரொம்ப சிறப்பாக தொடங்கி சிறப்பாக முடிஞ்சிருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ரொம்ப சிம்பிளாக தான் நான் இருந்தேன். 9 வாரமும் லக்ஷ்மி மாவுக்கு அபிஷேகம் பண்ணேன், இந்த காயினுக்கும் அபிஷேகம் பண்ணேன். 9 வாரமும் லக்ஷ்மி மாவை நினச்சி எலுமிச்சம்பழ தீபம் ஏற்றினேன். அண்ட் லக்ஷ்மி மாவுடைய பாடல்கள், அஷ்டோத்திரம் இதெல்லாம் படித்து அர்ச்சனை பண்ணலாம். அண்ட் காலையில் ஒரு வேளை தான் விரதம் இருந்தேன். லக்ஷ்மி மாவுக்கு பால், பழம் இதை வச்சேன்னா அதையே நானே சாப்பிட்டு காலையில் ஒரு வேளை விரதம் இருந்து மத்தியானம் நான் விரதத்தை விட்டுருவேன். 9வது வாரம் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்தது தான். பொங்கல் செஞ்சு 9 பெண்களுக்கு தாம்பூலம் கொடுத்து இந்த விரதத்தை முடிச்சு வச்சேன். அதுக்கு எனக்கு அருமையான பலன் கிடச்சதுன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த விஷயத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு இந்த வீடியோன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
அண்ட் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிடுங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.